சூப்பராக மணக்க மணக்க நம்ம rose milk ரெடி ஆயிடுச்சு. எந்த கெமிக்கலுமே இல்லாத வீட்டில் ரோஜா பூ இதழ் இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி rose milk செய்யுங்க. நிறைய வீட்டில் ரோஜா பூவே வளர்ப்பீங்க. ஈவன் மாடி தோட்டத்தில் கூட கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி விரும்பி குடிப்பாங்க இதை. இது ஃப்ரிட்ஜில் ஒரு 2 மணி நேரம் வச்சு அப்படியே சில்லுன்னு குடிச்சா சும்மா தேவாமிர்தமாக இருக்குங்க. அதுவும் வெயிலில் போயிட்டு வீட்டுக்கு வந்த உடனே இது குடிச்சோமா உடம்புக்கு குளிர்ச்சியாக அவ்வளோ இதமாக இருக்கும். அதுவும் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி குடிச்சு நம்ம உடம்பு சூடை தணிச்சிக்கலாங்க. Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டிலேயே எந்த கெமிக்கலும் சேர்க்காம ரோஜா பூ வச்சு எப்படி rose milk செய்யறதுங்கிறதாங்க இன்னைக்கு பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான முறையில் சங்கீதா ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன subscribe பண்ணலையோ subscribe பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டனில் மறக்காம ஆள் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ rose milk செய்யறதுக்கு நான் ரோஜா பூ எடுத்து வச்சிருக்கேங்க. இந்த மாதிரி டார்க் கலராகவும் இருக்கும், ஈவன் இன்னும் பன்னீர் ரோஸ்ன்னு இருக்கும். அதாவது நாட்டு ரோஸ், அது வந்து இன்னும் லைட் கலரா இருக்கும். நீங்க அதுல வேணாலும் செய்யலாம். நம்ம சிரப்பு வாங்கி போறதை விட இந்த மாதிரி எந்த கெமிக்கலும் இல்லாத நம்ம டைரக்டா ரோஜா இதழ்ல இருந்து போடும்போதும் ரொம்ப டேஸ்ட் சூப்பராகவும் இருக்கும், நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் ஒரு கைப்பிடி அளவு ரோஜா பூ எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இது க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதாவது இந்த காம்பு எடுத்துட்டு நம்ம இதழ் மட்டும் எடுத்துக்கலாம். பூ பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகா இருக்கு பாருங்க. இதை இப்படி பிக்கிறது கூட மனசு வரல. கடையில் வாங்கினதா இருந்தால் நம்ம கொஞ்சம் நல்லா கழுவிடணுங்க, இல்லைன்னா இதில் கெமிக்கல்லாம் இருக்கும். அதுவும் நான் எப்படின்னு சொல்கிறேன். ஸோ எவ்வளோ பூ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரோஸ் பெட்டல்ஸ் எடுத்துக்கணுங்க. நான் வந்து ஒரு 2 கைப்பிடி ஆகிற அளவுக்கு எடுக்க போகிறேன். ஸோ 2 பேருக்கு இன்றைக்கி rose milk போடலாம். அவ்வளோதாங்க. இப்போ இது எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறதும் பார்க்கலாங்க. இப்போ வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டாங்க. இதில் அரை கைப்பிடி கல் உப்பு போட்டுக்கலாம். வேணுங்கிற அளவு தண்ணியும் ஊற்றிக்கலாங்க. இப்போ ரோஜா பூ இதழ் இதில் கொட்டிடலாங்க. நீங்கள் கடையில் வாங்கின ரோஜா இதெல்லாம் இருந்தால் அதில் கண்டிப்பாக கெமிக்கல் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி பட்சத்தில் இந்த மாதிரி உப்பு தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தாங்க நம்ம யூஸ் பண்ணணும். இதே நீங்கள் வீட்டில் இருந்து எடுத்த ரோஜா பூ இதெல்லாம் இருந்தால் இந்த மாதிரி செய்யணுங்கிற அவசியம் இல்லைங்க. இதில் 2 to 3 நிமிஷம் அப்படியே ஊறட்டுங்க. டைம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ ஒரு வாட்டி நல்லா அலசிக்கலாம். இப்போ இது தனியாக ஒரு பவுலில் எடுத்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு அலசின தண்ணி கீழே ஊற்றிட்டு இப்போ ரெண்டாவது புது தண்ணியாக எடுத்து வச்சுருக்கோங்க. நார்மல் டேப் வாட்டர் தான். நம்ம இன்னொரு தடவை இதை அலசிக்கலாம்.
இப்போ தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இது மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டாங்க. ரோஜா பூ இதழ் இதிலே போட்டுடலாம். அடுத்தது அரை மூடி தேங்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இதுவும் போட்டுடலாம். நான் தேங்காயில் இருந்த தோல் எடுத்துகிட்டு தான் போட்டிருக்கேங்க. 2 ஏலக்காயும் போட்டுக்கலாம். சின்னதாக 4 பீஸ் பீட்ரூட் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதுவும் போட்டுக்கலாங்க. பீட்ரூட்டு ஒரு கலருக்காக தான். ஸோ ரொம்ப கம்மியாக போடணும். அதிகமாக போட்டிங்கன்னா பீட்ரூட் வாசனை வரும், கண்டிப்பாக ஜூஸ் நல்லா இருக்காது. உங்களுக்கு எவ்வளோ கலர் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பீட்ரூட் போடணும், கொஞ்சமாக போடணும். ஸோ இது மட்டும் நல்லா கவனிச்சுக்கோங்க. அடுத்தது நட்ஸ் போட்டுக்கலாங்க. நான் 5 பாதாம் பருப்பும் 5 முந்திரி பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். அடுத்தது பிஸ்தா பருப்பும் 5 போட்டுக்கலாம். நட்ஸ்லாம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. பட் போட்டிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் நட்ஸை மட்டும் பொடி பண்ணி லாஸ்ட்டாக வேணாலும் நீங்கள் இந்த ரோஸ் மில்கில் சேர்த்துக்கலாம். இல்லை சின்ன பசங்களுக்கெல்லாம் சிலருக்கு பிடிக்காது, அங்கங்கே கொஞ்சம் கடிப்படுறது. அந்த மாதிரி பட்சத்தில் இப்போ நான் போடுற மாதிரி போட்டும் அரைச்சிக்கலாம். ஸோ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எப்படி குடிப்பாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நட்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் 400 ml தண்ணி ஊற்றுறேங்க. ஸோ நம்ம விருப்பம்தான். இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ இது வடிகட்டிக்கலாம். ஒரு கரண்டி வச்சு இந்த சக்கையை நல்லா அழுத்தி கொடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க. இந்த சக்கையை நீங்கள் செடிக்கு போட்டுடலாம். சூப்பராக நம்ம rose milk ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னும் இதில் இனிப்பு சேர்க்கல. ஸோ இனிப்பும் சேர்த்துக்கணுங்க நம்ம. இப்போ இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். நான் அரை கைப்பிடி கற்கண்டு எடுத்து உடச்சி மிக்சி ஜாரில் போட்டிருக்கேங்க. இந்த மாதிரி கட்டியாக இருக்கும், நம்ம அப்படியே மிக்சியில் போட்டு அரைக்க முடியாது. ஸோ இப்படி கொஞ்சம் சின்ன சின்னதாக போட்டுக்கிட்டோமா நல்லா பொடி ஆயிடுங்க. இப்போ இது பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இது ரோஸ் மில்கில் கொட்டிடலாம். இப்போ இதில் கொஞ்சம் ரோஸ் பெட்டல்ஸும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இனிப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக மணக்க மணக்க நம்ம rose milk ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். சூப்பராக எந்த ஆர்டிஃபிஷியல் கலருமே இல்லாத இன்னைக்கு ரோஜா இதழ் வச்சு நம்ம rose milk செஞ்சுருக்காங்க. அதுவும் நார்மல் மில்க் இல்லாமல் நம்ம தேங்காய் பாலில் செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப தூய்மையாக கண்டிப்பாக சொல்கிறேன், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி விரும்பி குடிப்பாங்க இதை. இனிமேல் எக்ஸாம் டைம், அதே மாதிரி வெக்கேஷன் டைம்லாம் வந்துடும். ஸோ நம்ம பசங்க ஏதாவது செஞ்சு தாமான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ்லாம் செஞ்சு கொடுத்தோமா ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. நான் வந்து தேங்காய் யூஸ் பண்ணி போட்டிருக்கேன். அதாவது தேங்காய் பாலில் நீங்கள் தேங்காய் வேண்டாம்னு நினச்சா நீங்கள் அதுக்கு பதிலாக நார்மல் பால் ஊற்றியும் செய்யலாங்க, நம்ம விருப்பம் தான். நல்லா சில்லுன்னு கூலான மில்க் ஊற்றியும் செய்யலாம். இல்லை எல்லாம் அரைச்சதுக்கப்புறம் இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சும் குடிக்கலாம், நம்ம விருப்பம் தான். இதுலேயே நீங்கள் ஐஸும் செய்யலாங்க. அதாவது ஐஸ் மோல்டு இருந்தால் இந்த மில்க் எடுத்து அதில் ஊற்றிட்டு ஒரு 8 மணி நேரம் வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக ஐஸும் ரெடி ஆகிடுங்க. ஸோ இதுக்கு மெயினான டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நான் போட்ட அளவுகள் ரொம்ப முக்கியம். ஸோ ஒன்றே ஒன்று தான் இதில் சொல்லுவேன். பீட்ரூட்டை அதிகமாக போட்டிங்கன்னா இந்த ரோஜா பூ இதழில் இருந்து வர அந்த ரோஸோட வாசனை இல்லாமல் போயிடும். ஸோ அதனால கலருக்காக சும்மா கொஞ்சமாக போடுங்க. மற்றபடி நான் வீடியோவில் சொல்லியிருக்க அளவு குறிப்பை ஃபாலோ பண்ணாலே உங்களால் சூப்பராக செய்ய முடியுங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி செய்யலாம், கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணி பாருங்க. நான் வந்து கற்கண்ட் போட்டிருக்கேன். ஈவன் இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை, பனை சக்கரை, வெல்லம், ஒயிட் சக்கரை இது மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான். இப்போ எப்படி இருக்குன்னு இது டேஸ்ட் பார்த்துடலாங்க. நம்ம ரெசிபி செய்யறதை விட இது எப்படி நம்ம டெக்கரேட் பண்ணுறதுங்கிறதாங்க ரொம்ப முக்கியம். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடலாங்க. இந்த சம்மருக்கு இதை விட ஹெல்த்தியாக வேறு என்னங்க இருக்குது, அது வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு. வாவ், நிஜமாக சொல்கிறேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக சொல்கிறேன், வெயிலில் போயிட்டு வரும்போது இது குடித்தா நல்லா அவ்வளோ ரெஃப்ரெஷிங்காக இருக்கும், எனர்ஜியாக இருக்கும். எல்லா அளவுகளும் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக மஸ்ட்டு மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு ப்ளீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபஸ்ட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துக்கிட்டு அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயும் cook with Sangeetha pages இருக்குது, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.